மீண்டும் நம்முடைய அரசு அமைஞ்ச பிறகு நான் திருப்பி எனக்கு இந்த போர்ட்போலியோ கொடுத்தாங்கன்னா, விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பு வந்துச்சுன்னா, நான் போடுற முதல் கையெழுத்து எல்லா ஹாஸ்டல்ஸுக்கும் ஏசி வசதி பண்ணி கொடுப்பதற்கான.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
Flashback.
நம்பிக்கையோட இருங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா முதல் வேலை நான் நீட் தேர்வை ரத்து செய்வேன். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும்.
End of flashback.
மீண்டும் நம்முடைய அரசு அமைஞ்ச பிறகு நான் போடுற முதல் கையெழுத்து எல்லா ஹாஸ்டல்ஸுக்கும் ஏசி வசதி பண்ணி கொடுப்பதற்கான.
நண்பா ஓ நண்பா, என் காதென்ன இப்படி விட்டு போகிறாயே, நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா?
மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு,
அது எங்க காசு, எங்க காசு. நான் கூட என் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க போனா அங்க நான் வரி கட்டினேன், டாக்ஸ் கட்டினேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எல்லாத்துக்குமே நான் டாக்ஸ் கட்டினேன். இந்த ஒரு அஞ்சு வருஷமா என் டாக்ஸை முடிவு பண்ணா இன்னும் அவங்க ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு பத்தாதுதான் இன்னைக்கு இருக்கிறதுக்கு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அது எப்படி அவங்க காசு ஆகும்? அவங்க நகையாட வச்சாங்களா? அவங்க லேண்டை வித்து கொடுத்தாங்களா? எங்கிட்டே புடுங்கி எங்கிட்டே கொடுத்து.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
எங்க நடக்குது உங்க ஆட்சி? சும்மா இருக்கிற பச்சை பயல்களை உக்காந்துருந்தா கூட கூட்டிட்டு போய் பொய் கேஸ் போடுறியா போலீஸ்காரன். stalin ஓட ஆட்சினா கவர்மெண்ட் மட்டும்தான். எங்களை மாதிரி சராசரி அன்னன்னைக்கு பிச்சை எடுக்கிறவங்களுக்குலாம் கிடையாது.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
இப்போ ஒரு வீட்டுல நம்ம குடியிருக்கோம், அந்த வீட்டுல வந்து வாஸ்து சரியில்லை காலி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம காலி பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த தடவை ஆட்சி சரியில்லைன்னா ஒரு தடவை மாத்துவோம். ஏன் தலைமுறை தலைமுறை அவங்க தான் இருக்கணுமா?
ஒரு பெண்மணி தன்னோட ஒன்பது வயதுல சைல்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஒரு பதினோரு வயது சிறுமன் சிறுவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
திடீர்னு அவங்களுக்கு படிப்புல இருந்த ஒரு ஆர்வத்தை பார்த்து அவங்க கணவர், நீ படி, ஏன் படிக்காம இருக்க, why not, நீ படிக்கலாம், இதுக்கு மேலேயும் நீ படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒண்ணுல.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒண்ணுல. ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒண்ணுல.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four. எவ்வளவுமா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு thousand seven twenty, thousand two ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி.
ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒண்ணுல.
ஐயோ, என்னைய மாதிரியே அழுகிறேப்பா. அதான் ஒரே ரத்தங்கிறது.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அரசியல் பேசினேன் அப்படின்னா, ஏன்னா ஆல்ரெடி எனக்கு டிஸ்க்ளைமர் போட்டு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, மேம் நீங்கள் அரசியல் மட்டும் அதிகம் பேசிடாதீங்க, அது கான்ட்ரவர்ஷியலாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
காமெடி கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
ஸோ அதனால அரசியல் நான் பேசல.
சாரு சொன்னாரு
அரசியல் மட்டும் அதிகம் பேசிடாதீங்க, அது கான்ட்ரவர்ஷியலாக போயிடும் அப்படின்னு சொல்லி.
அப்புறம் என்ன நீங்க வந்த
இங்க வந்து முதல்ல இருந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கோம், இளம்பெண்கள் வந்து அரசியலுக்கு வரணும் வரணும் அப்படின்றதான் இந்த செஷன் முழுக்க அதான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா உங்களுக்கு வந்து நம்ம அவசரப்பட்டு அரசியலுக்கு வந்துட்டோமோ அப்படின்னு தோணிருக்கா?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அடுத்து வேற பாதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நிறைய ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள்.
எப்படி அதெல்லாம் ஹேண்டில் பண்றீங்க?
வழக்கமா பதில் சொல்றது லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்றேன் அப்படிங்கறதான் சொல்லுவேன்.
பகவானே, உன்னுடைய இன்வால்மெண்ட்டை பார்த்து எனக்கு அழுக அழுகையா வருதியா.
ஏன்னா அரசியல் நான் ரொம்ப பிடிச்சு வந்தேன். மக்கள் பணி அப்படிங்கறத மக்கள் பணி செய்யணும்.
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
அதை ஒரு பார்ட்டியோட சப்போர்ட்ல இருந்து செஞ்சா இன்னுமே ஈஸியா இருக்குமோ அப்படின்னு தோணி தான் வைஷ்ணவி அரசியல் களத்துக்கு வந்தேன்.
என்ன நடந்தாலும் சரி, இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா.
ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும், எப்படி திங்ஸை ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கும் போது அது நிஜமாவே பிடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு.
எப்படி சார் நீங்க வாங்க
ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும், எப்படி திங்ஸை ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கும் போது அது நிஜமாவே பிடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு.
இந்த உடான்ஸ் எல்லாம் ஏங்கிட்ட விடாத. ரேஷன் கார்டு இல்லைன்னா படுவா, நீ ஊருக்குள்ளே இருக்க முடியாது. கார்பரேஷன் காரன் துரத்தி துரத்தி அடிப்பான். போடா. ஜனங்க ஏமாந்துருக்கிற நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போயிரு.
ஸோ பாலிடிக்ஸை பிடிச்சு விரும்பி எப் எப்பவுமே இருக்கேன்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
என்ன பேரியர்ஸாக இருந்தாலுமே அதை கண்டுக்காம உங்க கோலை மட்டும் பார்த்து போய்கிட்டே இருங்க. ஏன்னா அதே மாதிரி வைஷ்ணவிக்குன்னு ஒரு கோல் இருந்தது.
நான் ஒரு கோயிலுக்குள்ள போய் வந்தனா கொலுசு நகையோட வருவேன்.
கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி உசுரை கொடுத்து நடிச்சுக்கிறேன், கொய்யால ஐம்பது ரூபாய் கொடுக்குறேன்.
ஸோ அரசியலில் எப்படியாவது அரசியலில் அதிகாரத்தை பெற்று மக்களுக்கு நல்லது பண்ணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட I was there.
அதான் இல்லைங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஃபிசிக்கல் அபியூஸும் நிறைய இடங்கள்ல இருந்திருக்கு. அரசியல் களம் அப்படின்னு வரும்போது நிச்சயமாக ஃபிசிக்கல் அபியூஸையும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
ஆனா இன்னும் கூட பசங்களாம் உங்களை வந்து ஒரு கிரஷ் மெட்டீரியல் அப்படின்னு பாக்குறாங்கன்னு உங்களுக்கு தோணுதா?
என்னடா
என்னது அடையா?
அவன் என் மூஞ்ச பார்த்தா வாந்தி எடுக்கிறான்.
வைஷ்ணவி இதெல்லாம் பண்ணும்போது பக்கா பிளான்டா பண்ற மாதிரி இருக்கு இல்லையா? பாலிடிக்ஸ் சென்டரா வரீங்க, அடுத்து டக்குன்னு உங்களுக்கு ஒரு பெரிய மீடியா வெளிச்சம் கிடைக்குது, உடனடியாக வேற கட்சிக்கு போறீங்க, அங்க உங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்குது, எல்லாமே உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டா நடக்கிற மாதிரியே இருக்கு.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
இப்போ வைஷ்ணவி வந்து நிறைய பேர் ட்விட்டர்ல நல்லா ஏதோ லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் ரொம்ப டார்கெட் பண்ணி ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கே.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
குறிப்பிட்ட கட்சிகள் தான் அதிகமா என்ன டார்கெட் பண்றாங்கிற கேள்வியை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அதிகமாக என் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுற ஆட்கள் அந்த பார்ட்டி சார்ந்த ஆட்களாக தான் இருப்பாங்க.
நானும் வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
பெண்களை எதிர்த்து யாரை கேள்வி கேட்டாலும் பெண்ணா பதில் கொடுக்க வேண்டியது என் கடமை. இதுக்கெல்லாம் கிளாப் தட்ட மாட்டீங்களா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இப்போ இந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து அரசியல் கட்சியில் சேரணும், நானும் வந்து செயல்படணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு அட்வைஸ் ஏதாவது சொல்லுவீங்களா?
ரசிகன் அப்படிங்கிறது வேற, தொண்டன் அப்படிங்கிறது வேற. அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட என்னோட ஒரு அட்வைஸ்.
தேங்க்ஸ்ரா. ஏய்,
அரசியல் களம் அப்படிங்கும்போது அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வைஷ்ணவி வந்ததுக்கான, அரசியல் வந்ததுக்கான இன்னொரு முக்கியமான காரணம், நான் வந்தால் நான் கடந்து வர ஹேர்டில்ஸ் இவ்வளோ தானா அப்படிங்கிறத பார்த்து ஒரு பத்து பேராவது வைஷ்ணவியை பார்த்து வந்தால் வைஷ்ணவி is happy.
Cringe பூமரா மாறுறீங்களா இப்ப?
அப்படின்னா என்னதுப்பா?
ஒரு வேலையை பார்த்தீங்களா எனக்கு? அதான் கிரிஞ்சி பூமர்.
நல்லது சொன்னனே அதுவா?
ஆ, கிரிஞ்சி நல்லது நீங்க ஏன் சொல்ற? வந்தமா அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ்ல பண்ணக்கூடாது, தெரியுதா இல்லை உனக்கு? போ போ.
What bro, it's very wrong bro.
நடிகர் விஜய் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும், அது it is very wrong. Of course his activities is very wrong, very wrong bro தான்.
லைட்டா பொறா போறாங்க, நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமை வன்மத்தை கக்கிட்டு போறான்.
தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன்.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
இந்த கலைஞர் அவர்கள் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு வைஷ்ணவி இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு அவர் போட்ட அடித்தளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அவர் போட்ட அடித்தளம் தான் ரொம்ப பெரிய ஒரு செடியாக வைஷ்ணவி இங்கே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம்
என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே உங்களுக்கு இருபது வயசானா அப்படின்னு பல பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இத்தனை ட்ரால்ஸ், இத்தனை அரசியல் கட்சி மாறிட்டீங்க, ரெண்டு அரசியல் கட்சி.
இத்தனையா? எனக்கு புரியல.
ரெண்டு தான், ரெண்டு தான்.
நக்கல்யா அவனுக்கு.
அட்லீஸ்ட் என்னால் அதுவாவது முடியுதே, உங்களால் அது கூட முடியலையே அப்படிங்கிறது தான் எனக்கு எழுற.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.